வணக்கம், நம்ம பிளம்பர். இன்றைக்கி சேலம் கன்னங்குறிச்சி site தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 பாத்ரூமு, ஒரு கிச்சன் அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். வீட்டுக்காரங்க இன்ஜினியரிங் எல்லாமே என்ன மாதிரி டிசைன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே எல்லாம் கேட்டு மார்க் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், ஒரு பாத்ரூமுக்கு டைவேட்ரு, இது வந்து கமர்ஷியல் டைவேட்ரு, ஜாக்குவார் தான் வாங்கியிருக்கோம் நாங்கள். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே சிபிவிசி மெட்ரோ தான் போட்டிருக்கோம். ஏன்னா இன்ஜினியர் அதை தான் வாங்கி கொடுக்குறாங்க, அதனால் மெட்ரோ ஃபிட்டிங்ஸ் வாங்கி போட்டிருக்கோம். சிபிவிசிலாம் flush valve, wall mount closet, shower, diverter. வீட்டில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேசன், அதுக்கு லைன் எல்லாமே போட்டிருக்கோம். பாருங்கள் தெரியும். 1.25 பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஷ் வால்வுக்கு வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டை கட்டிக்குவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எட்ஜ் வால்வு கட்டுற மாதிரி மாடலில் கேட்டிருக்கிறாங்க. அதனால் ஃப்ளஷ் வால்வு ஃபஸ்ட்லேயே வந்து போட்டு விட்டோம். அவங்க வந்து ஃபுல்லாக வாலில் வந்து ஒரு சிங்கிள் வச்சு கட்டிக்குவாங்க. ஹீட்டர் லைனும் ப்ரொவைட் பண்ணிட்டோம். பாருங்கள், மேலே நல்ல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்ரு வாட்ரு நல்ல தண்ணி ஸ்பவுட்டு கீழே கொடுத்துருக்கு. எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் பாயிண்ட்டு உப்பு தண்ணி ஒன்று கொடுத்துருக்கு. ஹேண்ட் ஷவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் டைவேட்டருக்கு ரைட் சைடு வந்துடும். பாருங்கள், மேலே வீடியோவிலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வாஷ் பேசன் வந்து வாஷ் பேசனுக்கு ஹீட்டர் லைனும் ஒன்று கொடுத்துருக்கோம். வீட்டுக்காரங்க கேட்டிருக்கிறாங்க, வாஷ் பேசனுக்கு ஹீட்டர் லைன் வர மாதிரி. இது வந்து கிச்சன் லைனு. கிச்சனுக்கு வந்து நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, ஹீட்டர் லைன் ஒன்று கொடுத்துருக்கோம். ஹீட்டருக்கு கிச்சனுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னுக்குறாங்க. இது வந்து டிஷ்வாஷ்க்கு லைன் வந்து கொடுத்துருக்கோம், தனியாக இந்தாண்ட கொடுத்துருக்கோம். 4 பாத்ரூமுக்கு உள்ளே எல்லாமே காடி எடுத்து மார்க் பண்ணி பாருங்கள், எல்லாம் கலவையெல்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவோம் ஃபஸ்ட்லேயே. ஏன்னா நம்ம அலைன்மெண்ட் பார்த்து நம்ம அந்த மாதிரி லைன் போட்டு நாமளே கலவை அடித்தா மட்டும்தான் ஃபிட்டிங்ஸ் மாட்டும் போது கரெக்டாக நேராக இருக்கும். அதனால் ஒவ்வொரு பாத்ரூம்லேயும் நம்ம அளவு வச்சு மார்க் பண்ணி வச்சுருப்போம். கிளாசெட் லைனு வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு போட்டிருக்கு. ஃப்ளஷ் வால்வுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா 1.25 பிவிசி பைப்பு தான் போட்டிருப்போம். ஏன்னா அதுதான் வந்து கிளாசெட்டில் பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதே சிபிவிசி போட்டுருமா லூஸாக இருக்கும். ஒயிட் சிமெண்ட் வச்சுக்கும் போது ஒயிட் சிமெண்ட் தான் நம்ம வைப்போம் கிளாசெட்டுக்கு பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணும் போது. ஹீட்டர் லைனு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டோட்டலாக ஃபுல்லாகவே மேலே 1.5 அடி வந்து கீழே இறக்கி விட்டு கொடுத்துருப்போம். ஃப்ளஷ் வால்வு வந்து எட்ஜ் வால்வு கட்டிக்கிறோம் அப்படிங்கிறதுனால பின்னாடி அளவு வச்சு வால்வுலாம் நாங்களே இது பண்ணிட்டோம். ஏன்னா அவங்க நீங்கள் கட்டி விட்டு போங்க, நான் ஒட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் 4 இன்ச்சு வந்து கிளாசெட் லைனு, 2.5 பைப்பு வந்து வேஸ்ட் லைனு. வீட்டுக்காரங்க 2.5 பைப்பு வேஸ்ட் லைனு 2.5 போட்டு விடுங்க அப்படின்ட்டாங்க. நான் மேக்ஸிமம் 4 இன்ச்சு தான் போடுவோம். ஏன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளம் அடைப்பு எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம போட்டிருப்போம். இவர் தான் தினேஷ், அந்த லைன் எல்லாம் ஒட்டினவர் இவர் தான் ஃபிட்ரு.
அளவெல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டியாச்சு. இது வந்து அவுட்ரு லைனு. மோட்டர் லைன் வந்து பாருங்கள், மேலே வர பிவிசி பைப்பு ரெண்டுமே மோட்டர் லைனு. அது கீழே வரது ஒரு இன்ச்சு சப்பல் லைனு. அது கீழே வந்து நல்ல தண்ணி சிபிவிசி பைப்பு. நல்ல தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மோட்ரு மேலே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து ப்ரெஷர் மோட்டருக்கு வந்து பிவிசி பைப் போடக்கூடாது, சிபிவிசி தான் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து ப்ரெஷருக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த லைன் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஜம்பிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா டீ போட்டு ஷூ எல்போ போட்டு இப்படி ஷூ போட்டு கீழே இறக்கிக்கிறோம். மேல் லைனு இன்னும் இறக்கிட்டு வரணும். நல்லா சாரம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. இன்றைக்கி இந்த ஒர்க் எல்லாமே நாம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குது என்னான்ட்டு பாருங்கள். இதை வந்து கனெக்ட்ரு போட்டு ரெண்டு லைனு வெளியில் எடுத்து வந்திருக்கோம். கிளாசட் லைனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டை கட்டி நீட்டாக எல்லாமே போட்டாச்சு. சேம்பருக்கு எல்லாமே லைனு பிரித்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் போடணும், நாளைக்கு தான் அது போடணும். டோட்டலாக எல்லாம் ஸ்கொயர் ஃபீட்லேயும் இருக்கும். site எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் கன்னங்குறிச்சி ஏரிக்கு பக்கத்தால் இருக்குது இந்த site இருக்குது. டோட்டலாக எல்லா ஒர்க்கும் நல்லா நீட்டாக நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். கட்டை கட்டி கொடுத்துட்டாங்கன்னா மேஸ்திரி அவங்க வந்து மீதி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே அவங்க பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவுட்டர் லைனை அடித்து மேலெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். லோடு விட்டு செக் பண்ணுறது அப்புறம் தான். பின்னாடி வந்து கிணறு இருக்குது சைட்டுக்கு பின்னாடியே. நல்லா அழகான ஒரு நேச்சுரலான இடம். லஞ்ச் டைம் இருந்துச்சுன்னா கிணத்துலேயே குதிச்சுட்டு ரெஸ்ட் எடுப்போம். ஒரு இன்ச்சு சப்ளை லைன் வந்து கீழே வந்து எல்லாமே ஒரு இன்ச்சு தான் போட்டிருக்கு. வீட்டுக்காரங்க ஒன்றேகால் ஸ்ட்ரெயிட் வரலையும் அடிச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஒரு இன்ச்சு சிபிவிசி மெட்ரோ தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது நல்லாயிருக்கு ஃபிட்டிங்ஸு. இதான் வாங்கி ஒட்டியிருக்கோம் நம்ம. லைன் ஜம்ப்பாக இருந்துச்சுன்னா டீ ஷூ போட்டு வெளியில் இழுத்தான் போடுற மாதிரி வருது. போட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 6-7 நாளாக செஞ்ச வேலை இது எல்லாமே டோட்டலாக எல்லா.